அனைவருக்கும் வணக்கம். கேள்விக்கு என்ன யூடியூப் சேனலா உங்க அனைவரையும் சந்திப்ப மிக்க மகிழ்ச்சி என்றேன். 7ஆம் மாசம் 1ஆம் தேதி 10,000 ரூபாய்க்கான கேள்வி ஒன்று கேட்டிருந்தேன். வாங்க அந்த கேள்வி என்ன என்பதை பார்ப்போம். பிறக்கும் போது வால் உண்டு, இறக்கும் போது வால் இல்லை. அதாவது வந்து பிறக்கும் போது வால் உண்டு, இறக்கும் போது வால் இல்லை. இதைத்தான் கேள்வியாக கேட்டிருந்தேன். இந்த கேள்விக்கு நிறைய உறவுகள் சரியான பதிலை சொல்லியிருந்தீங்க. அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு வாங்க 7ஆம் மாசம் 1ஆம் தேதி கேட்டிருந்த கேள்விக்கு குலுக்கல் மூலம் 10,000 ரூபாய் தட்டி செல்லும் யார் என்பதை தெரிவு செய்வோம். 7ஆம் மாசம் 1ஆம் தேதி கேட்டிருந்த கேள்விக்கு சரியான பதிலை சொல்லி குலுக்கல் மூலம் 10,000 ரூபாய் தட்டி செல்லும் நபர் இதோ 27வதாக சரியான பதிலை சொல்லியிருக்கின்றார். 27வதாக சரியான பதிலை சொல்லி 7ஆம் மாசம் 1ஆம் தேதி கேட்டிருந்த கேள்விக்கு 10,000 ரூபாய் தட்டி செல்லும் நபர் 7ஆம் மாசம் 1ஆம் தேதி கேட்டிருந்த கேள்விக்கு சரியான பதிலை சொல்லி குலுக்கல் மூலம் 10,000 ரூபாய் தட்டி செல்லும் நபர் இலங்கை பிறப்பிடமாக கொண்டவர், தொண்டமனார்வை வசிப்பிடமாக கொண்டவர் யோகராசா நிதர்சா. யோகராசா நிதர்சா தான் 7ஆம் மாசம் 1ஆம் தேதி கேட்டிருந்த கேள்விக்கு சரியான பதிலை சொல்லி குலுக்கல் மூலம் 10,000 ரூபாய் தட்டி செல்கின்றார். அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்னொரு கேள்வியுடன் 8ஆம் மாசம் 1ஆம் தேதி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான்.